ஷாலோ மருத்துவக் கல்வி அறக்கட்டளை சார்பாக வெளிநாடுகளுக்கு சென்று மருத்துவம் பயிலும் மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது வெளிநாட்டில் மருத்துவக் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு உதவும் வகையில் ஷால்வோ கல்வி நிறுவனம் ரஷ்யா ஜெர்மன் யூரோப் என பல்வேறு நாடுகளில் உள்ள மருத்துவ பல்கலைக்கழகங்களுடன் இணைந்து இந்திய மாணவர்கள் மருத்துவக் கல்வியை குறைந்த கட்டணத்தில் பயில்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருகின்றனர் தொடர்ந்து பதினைந்தாவது வருடங்களாக இந்த பணியை செய்து வரும் ஷாலோம் கல்வி நிறுவனத்தின் வாயிலாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் கிர்கிஸ்தான் நாட்டில் மருத்துவ கல்வி பயில சேர்க்கை பெற்ற மாணவர்கள் சுமார் நாற்பது பேரை வழியனுப்பும் விழா மற்றும் அவர்களில் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு மருத்துவக் கல்வி உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி கோவை அவினாசி சாலையில் உள்ள ஜென்னிஸ் ரெசிடென்சியில் நடைபெற்றது ஷாலோங் நிறுவனத்தின் இயக்குநர் அனிதா காமராஜ் தலைமையில் நடைபெற்ற இதில் சிறப்பு விருந்தினராக கே எம் சிஹெச் மருத்துவமனையின் பிரபல மருத்துவரும் சிறந்த பேச்சாளருமான டாக்டர் சீனிவாசன் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் மினி லேப்டாப் புத்தகங்கள் உள்ளிட்ட உபகரணங்களை வழங்கினார் இதனைத் தொடர்ந்து ஷாலோம் நிறுவனத்தின் இயக்குநர் அனிதா காமராஜ் செய்தியாளர்களிடம் பேசினார் அப்போது பேசிய அவர் தமிழகத்தில் பெரும்பாலான மாணவர்களின் மருத்துவ கனவு அவர்களின் கல்வி பொருளாதாரம் போன்ற பல்வேறு காரணங்களால் இங்கு மருத்துவக் கல்லூரியில் சேர முடியாத நிலை ஏற்படுவதால் அதுபோன்ற மாணவர்களுக்கு அவர்களின் மனம் சோர்ந்து விடாமல் அவர்களின் கனவை நிறைவேற்ற உன்னதமான நோக்கோடு பதினைந்து வருடங்களாக வெளிநாடுகளில் மருத்துவக் கல்வி பயில சரியான வழிகாட்டுதலை சேவை மனப்பாங்குடன் செய்து வருவதாக தெரிவித்தார் வெளிநாடுகளில் மருத்துவக் கல்வி பயில விரும்பும் பெரும்பாலான பெற்றோர்களுக்கு அதை பற்றி பயமும் சரியான புரிதலும் இல்லாமல் உள்ளது அவர்களின் பயத்தை போக்கி மாணவர்களின் மதிப்பெண் மற்றும் பொருளாதார சூழ்நிலையும் கருத்தில் கொண்டு அவர்களுக்கு சரியான கல்லூரியை தேர்ந்தெடுப்பது முதல் ஆறு வருடங்கள் மாணவர்கள் கல்வி முடித்து முழுமையான மருத்துவராகும் வரை அவர்களுக்கு ஷாலோம் நிறுவனம் உதவி செய்வதாக அவர் குறிப்பிட்டார் நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகளுக்கு ரூபாய் ஒரு லட்சம் மதிப்பிலான கல்வி உதவித்தொகை மற்றும் ரூபாய் நாற்பதாயிரம் மதிப்பிலான கம்ப்யூட்டர் மற்றும் புத்தகங்கள் வழங்கப்பட்டன உதவி தொகை பெற்ற மாணவ மாணவியர்கள் கோவையிலிருந்து விமானம் மூலம் கிர்கிஸ்தான் நாட்டிற்கு மருத்துவ கல்வி பயில செல்வதும் குறிப்பிடத்தக்கது எஜுகேஷன்லேருந்து இன்னைக்கு ஒரு பேட்ச் வந்து அப்ராட் மெடிசன் கிர்கிஸ்தான்ல மெடிசன் படிக்க கிளம்புறாங்க நம்ம ஷேலோம் எஜுகேஷன் எஜுகேஷன்லேருந்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக நம்ம அப்ராட் மெடிக்கல் எஜுகேஷன் பண்ணிட்டு இருக்கோம் ஸோ இந்த இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ச் கிளம்புறாங்க ஆல்ரெடி வந்து போலந்து ரஷ்யா உஸ்பெகிஸ்தான் இதுக்கெல்லாமே பேச்சஸ் கிளம்பியிருக்காங்க இப்போ இன்னைக்கு ஒரு பேட்ச் கிர்கிஸ்தான் கிளம்புறாங்க இந்த வீக்கில் இன்னொரு பேட்ச் வந்து ரஷ்யா கிளம்புறாங்க அதுக்கான ஒரு பவுண்ட் வாயேஜ் மீட்டிங் ப்ளஸ் வந்து ஒரு ஸ்காலர்ஷிப் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற ப்ரோக்ராம் தான் இன்றைக்கி நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருந்தோம் இங்கே இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கிர்கிஸ்தானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி டூ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கிளம்புறாங்க இங்கே ஒரு ஃபார்ட்டி ஸ்டூடெண்ட் கோயம்புத்தூர்லேருந்தும் ஒரு டென் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சென்னையிலருந்தோ பேலன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ஆல் ஓவர் இந்தியாவிலேருந்து கிளம்புறாங்க இன்றைக்கி வந்து இந்த மீட்டிங்கில் வந்து ஸ்டூடெண்ட்ஸை வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்காக கேஎம்சிஹெச்சில் உள்ள டாக்டர் ஸ்ரீனிவாசன் சைக்காட்ரிஸ்ட் ஃபேமஸ் சைக்காட்ரிஸ்ட் அண்ட் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் அவர் வந்திருந்தாங்க இன்றைக்கி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அதுக்கான மோட்டிவேஷ்னல் ஸ்பீட் கொடுத்துருந்தாங்க அதுக்கப்புறம் ஸ்டூடண்ட்ஸ்க்கு வந்து நம்ம ஸ்காலர்ஷிப்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணோம் இன்னைக்கு ஈவினிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து கிரிகிஸ்தானுக்கு ஃப்ளைட் இருக்குது நாளைக்கு வந்து அவங்க அங்கே ரீச் ஆகிடுவாங்க இங்கே வந்திருந்த எல்லாருக்கும் என்னோட நன்றிகள் வெரி ஓப்பன் வந்து பாதுகாப்புங்கிறத பத்தி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது ஏன்னா இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட் அப்படிங்கும் போது லோக்கல் ஸ்டூடெண்ட்டை விடவே வந்து பாத்தீங்கன்னா லோக்கல் பீப்புள்ஸுமே ரொம்ப காஷியஸா தான் இருப்பாங்க அதே நேரத்துல எம்பசி நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க அதனால வந்து நம்ம ஷேலோன் ட்ரஸ்டோட லோகோவே வந்து என்ன அப்படின்னா நீங்க பாதுகாப்பு படிப்பு படிப்போட தன்மை படிப்போட குவாலிட்டி அதேமாரி வந்து பாதுகாப்பு இது ரெண்டுக்கும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மேக்ஸிமம் எங்களோட யூனிவர்சிட்டிஸில் எல்லாத்துலையுமே எங்களோட மேனேஜர்ஸ் இருப்பாங்க ஏன்னா சின்ன பசங்க நம்ம கொண்டு போய் விடுறோம் லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்குது நாளைக்கு எப்படி இதை வந்து ஓவர்டேக் பண்ணுவாங்கன்னு எல்லாருக்குமே ஒரு இது இருக்கும் அது இல்லாமல் ஷேலோம் வந்து அனுப்புறது மட்டும் கிடையாது சிக்ஸ் இயர் அவங்கள டேக் கேர் பண்ணுறோம் நாளைக்கு ஒரு சின்ன இஷ்யூனாலும் இமீடியேட்டாக எங்களுக்கு கால் பண்ணால் யார்கிட்ட பேசணும் லைக் இப்போ ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா எந்த யூனிவர்சிட்டிக்கு அனுப்புனாலும் அங்க உள்ள ரெக்டரோட காண்டாக்டில் இருப்போம் ரெக்டருங்கிறவங்க வந்து நம்ம ஊர் கவர்னர் மாதிரி ஸோ இமீடியட்டா பசங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ அதை பண்ண அதனால வந்து நீங்க அப்ராட் அனுப்புற எங்க வழியானு இல்லை பொதுவாக வந்து அப்ராட் அனுப்புறது வந்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது ஒரு ஸ்டேட்ல போய் படிக்கிற மாதிரி ஆயிடுச்சு அடுத்த ஸ்டேட்டுக்கு போற மாதிரி தான் இது வரைக்கும் எவ்வளவு சார் இதுவரை நாங்கள் வந்து தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஸ்டூடண்ட்ஸ் போயிருக்கிறாங்க இந்த ஸ்காலர்ஷிப் நம்ம கொடுக்க ஆரம்பித்தது வந்து டூ தௌசண்ட் இருந்து தான் வந்து ஸ்காலர்ஷிப் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸாக தான் இருக்கோம் வருஷத்துக்கு அப்ராக்சிமேட்டாக ஒரு ஒன் ஃபிஃப்டி டு டூ ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் கொடுக்கும் இது வந்து ஒரு பேட்ச் இது வந்து இப்போ ஒரு செகண்ட் பேட்ச் ஆல்ரெடி வந்து என் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து போலந்து போகிறவங்க போயிட்டாங்க உஸ்பெகிஸ்தான் போகிறவங்க போயிருக்காங்க நிறைய போயிருக்காங்க இப்போ இன்றைக்கி கிரிகிஸ்தான் போகிறவங்க போகிறாங்க இனி லெவன்த்து வந்து ரஷ்யா போற ஸ்டூடெண்ட்ஸ் போறாங்க இந்த மாதிரி போயிட்டே இருக்காங்க இவங்களை எப்படி சூஸ் பண்றோம் டாக்டர் கூட பேசும்போது சொல்லிருப்பாங்க இவங்க இன்ட்ரஸ்ட் தான் நாங்க வந்து அவன் உங்களோட டுவெல்த் மார்க் ஷீட் இதெல்லாம் நாங்க பாத்திரதே கிடையாது மெடிக்கல் படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா அதே மாதிரி நம்ம ஸ்காலர்ஷிப்புமே எல்லாத்துக்குமே பண்றது இல்லை ஃபர்ஸ்ட் வர ஒரு ஹண்ட்ரட் ஸ்டுடெண்ட்ஸ் மட்டும் தான் நம்ம ஸ்காலர்ஷிப் பண்றோம் என்னன்னா இங்க சொல்லமா இப்ப ஒன்றரை லட்சம் பேர் நீட் எழுதுறாங்க சார் ஆக்சுவலா ஏழு லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் டுவெல்த் ஸ்டூடெண்ட் இருக்காங்க நாலு லட்சம் பேர் பயாலஜி எடுக்கிறாங்க இந்த பயாலஜி ஒரு ஸ்டூடெண்ட் தொடர்றாங்களே என்ன டாக்டருக்கு படிக்க போறேங்கிறது தான் இது இது டூ தௌசண்ட் அதை நீட்டுக்கு முன்னாடி இந்த நம்பர்ஸ் வந்து ரொம்பவே அதிகமா இருந்துச்சு அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அந்த நாலு லட்சத்துல ஒன்றரை லட்சம் பேர் நீட்டுக்கு அப்ளை பண்றாங்க அவன் நீட்டுக்கு அப்ளை பண்ணிட்டாங்கனாலே டாக்டருங்கிறது வந்து அவங்க மைண்டுக்குள்ள இருக்கு ஆனா ஒன்றரை லட்சம் பேர் அப்ளை பண்ற இடத்துல வெறும் பத்தாயிரம் சீட்ஸ் தான் இருக்கு இன்னைக்கு நம்ம நாடு வந்து ரொம்ப பாப்புலேஷன் உள்ள நாடு டாக்டர்ஸோட ஸ்கேர் சிட்டி எல்லாம் ஜாஸ்தி இப்ப பாத்தீங்கன்னா அப்ராட் கண்ட்ரீஸ்ல வந்து அந்த அளவுக்கு டாக்டர்ஸோட ஸ்கேர் சிட்டி கிடையாது அதனால இது வந்து நோபல் ப்ரொஃபஷன் கிடையாது நம்ம நாட்டுல அது இருக்குது சோ அப்போ வந்து பத்தாயிரம் சீட்ஸ் இருக்கு பண்ற ஒன்றரை லட்சம் பேர் அப்படி இருக்கும்போது அந்த பேலன்ஸ் பண்றதுக்காக நம்ம பாக்குற ஒரே ஒரு விஷயம் தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் அவ்வளவுதான் நாட்டை அதாவது நீங்கள் இவ்வளோ மார்க் எடுத்துருக்கணும் இதெல்லாம் அப்படி கிடையாது இன்னொரு விஷயம் என்னன்னா அப்ராட் ஏன் சூஸ் பண்ணுறாங்கன்னா இப்போ இங்கே ஒரு இங்கே வந்து இந்தியாவில் சீட் கிடைக்கல ஒரு பிரைவேட் இன்ஸ்டியூஷனை சூஸ் பண்ணால் ஒன் டூ ஒன் அண்ட் ஆஃப் க்ரோஸ் ஆகுது இதே இது வந்து நாங்கள் அப்ராடில் வந்து மினிமம் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்க்குள்ளே இருந்து மேக்ஸிமம் டூ க்ரோஸ் வர இருக்கிற கண்ட்ரீஸ் இருக்குது டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் அப்படிங்கிறது வந்து ஃபுட்டு அக்காமடேஷன் டியூஷன் ஃபீஸ் எல்லாமே இதில் வந்துடுது ஸோ அவங்களால வந்து ஈஸியாக ரொம்ப கம்மியான ப்ரைஸில் ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா இங்கே ஒரு இன்ஜினியரிங் முடிக்கிற காஸ்ட்ல அவங்களால அப்ராடில் வந்து மெடிசன் முடிச்சுட்டு வர முடியும் சார் எங்க ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்னு பர்டிகுலரா நாங்கள் வந்து என்னன்னா நாங்கள் சார்ஜ் பண்றதே வந்து பாத்தீங்கன்னா நார்மலா வந்து அட்மிஷன் வீசா டிக்கெட்டு டாக்குமெண்டேஷன் இதெல்லாம் வந்து ஒரு ரெண்டே கால் லட்சம் ரூபாய் வரும் இதுல வந்து நாங்கள் ஒரு ஒன் லேக் ஸ்காலர்ஷிப் கொடுத்துட்றோம் நாங்கள் சோ நாங்க ரொம்ப ரொம்ப மினிமலா தான் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருந்து நாங்கள் சார்ஜ் பண்றோம்